ஒரு அடர்ந்த வனத்துல ஒரு கழுகும் ஒரு குள்ளநரியும் வாழ்ந்துட்டு வந்தது. அது ரெண்டுமே நல்ல நண்பர்களா இருந்தது. தங்களுடைய நட்பை பலப்படுத்திக்க அது பக்கம் பக்கமா ஒரு மரத்துக்கு அடியில வாழ தீர்மானிச்சது. கழுகு தன்னுடைய பலத்தின் அடையாளமா வானுயர்ந்த ஒரு மரத்தின் உச்சியில தன்னுடைய கூட்ட கட்டனது. அதே மரத்துக்கு அடியில புதர்களுக்கு இடையில குள்ளநரி தன்னுடைய வசிப்பிடத்தை அமைச்சு சில குட்டிகளையும் ஈன்றெடுத்தது. கழுகும் குள்ளநரியும் தங்களுடைய வாழ்க்கை துணைகளோட ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தது. ஒரு நாள் குள்ளநரி தன் குட்டிகளுக்கு உணவு தேடி வனத்துக்குள்ள போனது. அப்போ கழுகினுடைய குஞ்சுகளுக்கும் பசி அதிகமா இருந்தது. கழுகு எங்க தேடியுமே அந்த கழுகுக்கு இரை கிடைக்கவே இல்லை. இரை எதுவுமே கிடைக்காததால அதன் கண்கள் கீழே இருந்த தன்னுடைய நண்பனுடைய வசிப்பிடத்தின் மீது விழுகுது. நட்ப மறந்து பசியினுடைய வெறியால கழுகு சட்டுன்னு புதரை நோக்கி பறந்து வந்தது. விசுவாசமே இல்லாம குள்ளநரியினுடைய குட்டிகளை ஒவ்வொன்னா பிடிச்சு தூக்கிட்டு போனது. அந்த குட்டிகள் கழுகுக்கும் அதன் குஞ்சுகளுக்கும் உணவா மாறினது. குள்ளநரி திரும்பி வந்தப்போ தன்னுடைய குட்டிகள் அங்க இல்லாததை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சது. தரையில இருந்த அடையாளங்களை பார்த்தும் மேல இருந்த கூட்டில் இருந்த கழுகினுடைய அசைவுகளை பார்த்தும் நடந்தது ஒரு துரோகம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிச்சு. குள்ளநரிக்கு தன்னுடைய குட்டிகளை இழந்த துயரத்தை விட தன்னுடைய நண்பன் செய்த துரோகத்தால ஏற்பட்ட கோபம்தான் அதிகமா இருந்தது. ஆனா அது என்ன செய்ய முடியும்? கழுகு மிக உயரத்துல வாழக்கூடிய ஒரு வலிமையான பறவை. தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்த குள்ளநரி கோபத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு அந்த கழுகுக்கு வேற வழியே இல்லாம சாபத்தை மட்டும்தான் கொடுத்தது. ஆனா விதி அல்லது இயற்கை நீதி சும்மா இருக்குமா? சில நாட்களுக்கு பிறகு காட்டுக்குள்ள சில வேட்டையாடக்கூடிய நபர்கள் வேட்டையாடுறதுக்காக வந்தாங்க. அங்க இரவு நேரம் அப்படிங்கிறதுனால நெருப்ப மூட்டி அந்த நெருப்புல சில இறைச்சிகளை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியா வந்த கழுகு அந்த வாசனையால ஈர்க்கப்பட்டு அந்த நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்த அந்த இறைச்சிய கவ்விக்கிட்டு வந்தது. அந்த இறைச்சியில சிறிய அளவு நெருப்பு துண்டு ஒட்டிக்கிட்டு இருந்தது. அந்த நெருப்போடவே தன்னுடைய கூட்டுக்கு அந்த கழுகு போனது. அந்த கூட்டுக்குள்ள அந்த இறைச்சிய வச்சதோ அதுல இருந்த அந்த நெருப்பு அந்த கழுகு கூட்டுல இருந்த சருகுல பத்தி அது நெருப்பு ஃபுல்லாவே பரவ ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கழுகு கழுகு குஞ்சுகள் எல்லாமே அந்த மரத்தோட சேர்ந்து எரிய ஆரம்பிச்சது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற மாதிரி தான் தான் பலசாலி அப்படின்னு ஒரு துரோகத்தை செஞ்சது.
இதே போல வாழ்க்கையில நமக்கும் நம்மள சார்ந்த சில பேர் நமக்கு சில துரோகங்களை செஞ்சிருக்கலாம். அதனால மனசுடிஞ்சு நம்மளை விட உயரமான இடத்துல இருக்கிறவங்க, நம்மளை விட உயரமான நிலையில இருக்கிறவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்கள நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு மனசுடிஞ்சு போகாதீங்க. கர்மா is boomerang. கண்டிப்பா அவங்க செஞ்சதுக்கான பலனை அவங்க அடைஞ்சே தீருவாங்க. உங்களால வேணா அவங்களுக்கு எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க முடியாம போகலாம். ஆனா அவங்க செஞ்சதுக்கான தவறுக்கான விளைவுகளை ஒரு நாள் கண்டிப்பா அவங்க சந்திப்பாங்க. அந்த விளைவுகளை நீங்களும் உங்களுடைய கண்கூடா அதை பாப்பீங்க. இது போன்ற கருத்துள்ள மோட்டிவேஷனான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.